நமசிவாய் வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரம்பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. டிவோட்டி நேஷனல் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமார். மாசி மாத தமிழ் மாத பலன்கள் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்ப்போம். மாசி மாதத்துல இருக்கக்கூடிய கிரக நிலைகள் அப்படின்னு பார்த்தோம்னா, மேஷத்துல குருவும், கன்னியில கேதுவும், மகரத்துல செவ்வாய் புதன் சுக்கிரனும், கும்பத்துல சூரியன் சனியும், மீனத்துல சந்திரன் ராகுவும் இருக்கக்கூடிய அமைப்புங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் யாருக்கெல்லாம் சிறப்பா இருக்கு, யாருக்கெல்லாம் சுமாரா இருக்கு அப்படிங்கிறத நம்ம வரிசையா ஒவ்வொரு ராசிக்கும் பார்ப்போம். கடகராசிக்காரங்களுக்கு இந்த மாசி மாத பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். உங்கள் ராசி அதிபதியான சந்திரன் மாத தொடக்கத்துல 9ஆம் இடத்துல இருக்காருங்க. இது வந்து பாக்கியஸ்தானத்துல இருக்கிறது ஒரு அற்புதமான அமைப்பு. உங்களுக்கு அஷ்டம சனியால ஏகப்பட்ட பிரச்சனைகளை நீங்க சந்திச்சுட்டு வந்துட்டு இருப்பீங்க. ஆனா உங்கள் ராசி அதிபதி மாத தொடக்கத்துல பாக்கியஸ்தானத்துல இருக்கும்போது உங்களுக்கு தந்தை மூலியமாக ஒரு நல்ல அனுகூலம்ங்க. அனைத்து விதமான பாக்கியங்களும் இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு ஒரு நல்ல அமைப்பா இருக்குங்க. வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு வெளிநாடு போகக்கூடிய அமைப்பு, ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் இருக்கிறவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கக்கூடிய அமைப்புங்க. பயணத்தினால நன்மை அப்படிங்கிற அமைப்பு இந்த மாதம் உங்களுக்கு நல்லா இருக்கு. அதே மாதிரி உங்களோட ராசியை செவ்வாய் பார்க்குறாருங்க. செவ்வாய் உங்களுக்கு நல்லவர். அதனால உங்களுக்கு இளைய சகோதரர் மூலியமாக, சகோதர வர்க்கத்தின் மூலியமாக நன்மைகள் நடக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் செவ்வாய் அப்படிங்கிறது நிலம் வீடு சம்பந்தப்பட்ட விஷயத்தை குறிக்கக்கூடியது. அப்ப நீண்ட நாட்களாக வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதம் வீடு கட்டக்கூடிய அமைப்பு, நிலம் வாங்கக்கூடிய அமைப்பு, அதே மாதிரி நெருப்பை மூலதனமாக வச்சு செய்யக்கூடிய தொழில்கள், உணவு தொழிலாகட்டும், பேக்கரி தொழிலாகட்டும், ஆயுதங்கள் செய்யக்கூடிய தொழிலாகட்டும், போலீஸ், ஆர்மி, யூனிஃபார்ம் சர்வீஸில் இருக்கிறவங்களுக்கு எல்லாம் இந்த மாதம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான மாதமாக இருக்க போகுதுங்க. அதே மாதிரி இப்போ சுக்கிரனும் உங்கள் ராசியை பார்க்கறனால பெண்கள் விஷயத்துல சுக்கிரன் உங்களுக்கு பாவாதிபதி அப்படிங்கும்போது பெண்கள் விஷயத்துல நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லதுங்க. இல்லைன்னா தேவையில்லாத அவப்பெயர் பெண்கள் மூலியமாக வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆணாக இருந்தால் பெண்களால் உங்களுக்கு வந்து அவப்பெயர் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. கொஞ்சம் பழக்கம் இல்லாத, அறிமுகம் இல்லாத பெண்களோட பழகும்போது கொஞ்சம் கவனமா இருக்கிறது மிக மிக நல்லது. அடுத்து உங்கள் இரண்டாம் இடத்தை குரு பகவான் பார்க்குறாருங்க. அப்ப வாக்கை மூலதனமாக கொண்டு தொழில் செய்கிறவங்க, டீச்சர்ஸ் ஆகட்டும், கன்சல்டன்ட்டு, லாயர், இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் அற்புதமான மாதமாக இருக்க போகுதுங்க. அதே மாதிரி அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கும் இந்த மாதம் நல்லா இருக்கு. உத்தியோகத்தில் ஒரு ப்ரொமோஷன் வர்றதுக்கான அமைப்புகள் எல்லாமே நல்லா இருக்குங்க. ஆனால் தேவையில்லாமல் வந்து ஒரு சிலரோட வார்த்தைகளை நம்பி நீங்கள் வந்து பிரச்சனைகள்ல சிக்கிக்கிற மாதிரியான ஒரு அமைப்பும் இருக்கு. அதனால அடுத்தவங்களோட பேச்சை கேட்கும்போது இது நமக்கு சரியானது தானா அப்படின்னு ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிச்சுட்டு தான் நீங்கள் அவங்களோட பேச்சை நம்பணும். இல்லைன்னா தேவையில்லாத சிக்கல்களில் கொண்டு போய் உங்களை வந்து மாட்டி விடுறதுக்கான ஒரு அமைப்பு இருக்குங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடத்துல கேது இருக்குங்க. சந்திரன் ராகுவோட பார்வை இருக்கு. மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானம். முயற்சி ஸ்தானத்துல வந்துட்டு கேது இருக்கிறது வந்து நீங்கள் வந்து முயற்சி என்னடா ஒரு தடவை முயற்சி பண்ணிட்டு என்னடா நம்ம முயற்சி பண்ணுறவன் நமக்கு பலிதமே ஆக மாட்டேங்குதே அப்படின்ட்டு கொஞ்சம் வெக்ஸ் ஆயிருவீங்க. ஆனால் இந்த மாதத்துல உங்கள் ராசி அதிபதி சந்திரனே வந்து உங்களோட முயற்சி ஸ்தானத்தை பார்க்கறனால இந்த மாதம் நீங்கள் பண்ணக்கூடிய முயற்சிகள் கட்டாயம் பலிதமாகும். கூடவே ராகுவும் சேர்ந்து பார்க்கறனால இப்போ நீங்கள் பண்ணக்கூடிய முயற்சி பிரம்மாண்டமான ஒரு முயற்சியாக உங்களுக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்குங்க. அடுத்து உங்களோட நான்காம் இடத்தை குரு பார்க்குறாருங்க. நான்காம் இடம் அம்மாங்க, தாயார் ஸ்தானம். தாயாரோட உடல் ஆரோக்கியத்தில் ஒரு நல்ல மேம்பாடு கிடைக்கும். நான்காம் இடம் சுகஸ்தானமும். அதனால இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டுட்டு இருந்ததுக்கு இந்த மாதம் கொஞ்சம் ஆறுதலாக சுகமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்புங்க. உடல் ஆரோக்கியத்தில் உங்களோட உடல் ஆரோக்கியத்திலையும் மன ஆரோக்கியத்திலையும் ஒரு நல்ல மாறுதல் இருக்கும். அதே மாதிரி தாயாரோட உடல் ஆரோக்கியம், அம்மா வழி சொத்துக்கள் உங்களுக்கு வந்து சேர்றதுக்கான அமைப்பு, உங்கள் அம்மாவுக்கும் உங்களுக்கும் ஏதாவது மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்துச்சு அப்படின்னா அது தீர்றதுக்கான ஒரு அமைப்பு இந்த மாதம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வண்டி வாகனங்கள் வாங்கணும்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கும் இந்த மாதம் வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கான ஒரு நல்ல அமைப்பாக இருக்குங்க. அடுத்து அஞ்சாம் இடத்தை சனி பார்க்குறாருங்க. குழந்தைகளோட உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். வளர்ந்த குழந்தைகளா உங்களுக்கு இருந்தாங்கன்னா அவங்களோட நடவடிக்கைகளை கொஞ்சம் கவனம் வச்சுக்கோங்க. அதுவும் குறிப்பாக பதின் பருவத்தில் அந்த 14லேருந்து 18 வயதுக்குள்ளே உங்களுக்கு குழந்தைகள் இருந்தாங்க அப்படின்னா அந்த குழந்தைகளை வந்து கொஞ்சம் நீங்கள் வாட்ச் பண்ணிக்கிறது நல்லது. அவங்களோட எந்த வழியில் போகிறாங்க அப்படிங்கிறத நீங்கள் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணுங்க. அதே மாதிரி குலதெய்வத்தோட அருள் இந்த மாதம் உங்களுக்கு கட்டாயம் வேணும். அதனால் குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறந்த நன்மையை அளிக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆறாம் இடத்துல குரு பார்வைப்படுது. இது வந்து உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல அமைப்புங்க. அஷ்டம சனி காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா உத்தியோகத்தை மாற்றிக்கலாமா, என்னால் இங்கே ரொம்ப அதிகமாக நான் வேலை செய்கிறேன், அதுக்கான ஒரு அங்கீகாரம் எனக்கு கிடைக்கல, ஒன்று இன்க்ரிமெண்ட் கிடைக்கல அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு கட்டாயம் குருவோட பார்வையினால் ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கு, இடமாற்றம் கிடைக்கிறதுக்கு அற்புதமான மாதமாக இருக்குங்க. ஆனால் நீங்கள் அஷ்டம சனி நடிக்கிறனால அதுக்குன்னு நீங்கள் நிறைய உழைப்பு போட வேண்டியதாக இருக்கும். ஆனால் அந்த உழைப்புக்கான வருமானத்தை கொடுக்கக்கூடியது வந்து குருவோட கடமைங்க. கட்டாயம் உங்கள் உழைப்புக்கேற்ற ஒரு பணத்தை குரு பகவான் உங்களுக்கு கொடுப்பார் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்துல செவ்வாய் சுக்கிரன் புதன் இருக்குங்க.
அதனால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தாய் வழி உறவின் மூலியமாக உங்களுக்கு திருமணம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நல்லா இருக்குது. உங்களுக்கு தாய் மாமனுக்கு பெண் அல்லது ஆண் இருந்தால் அவங்களோட திருமணம் ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்பவே நல்லா இருக்குங்க. பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் மூலியமாக நன்மை. அதே மாதிரி நிலம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு வந்து நன்மை நடக்க போகுதுங்க. 8ஆம் இடத்துல சூரியன் சனி இருக்குங்க. இது வந்து உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் கொஞ்சம் வந்துட்டு அதுவும் எலும்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்க மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அடுத்து 9ஆம் இடத்துல சந்திரன் ராகு இருக்காருங்க. வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதம் வெளிநாடு போகிறதுக்கான ஒரு அற்புதமான அமைப்பு இருக்குங்க. மாணவர்கள் வெளியே போய் படிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும், எனக்கு வந்து சிட்டிசன்ஷிப் கிடைக்கல ரொம்ப நாளாக நான் அதுக்காக காத்துட்ருக்கிறவங்களுக்கும் இந்த மாதம் அது கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நல்லா இருக்குங்க. ஆனால் நீரினால் பரவக்கூடிய வியாதிகள்லேருந்து நீங்கள் தற்காத்துக்கிறதுக்காக நீங்கள் தண்ணீரை காய்ச்சி குடிக்கிறதும் வந்து மீன் சம்மந்தப்பட்ட உணவை சாப்பிட்றவங்க கொஞ்சம் அதை தெளிவான கரெக்டான பக்குவப்படுத்தப்பட்ட மீன் தானா, அதை ஃப்ரெஷ்ஷான மீன் தானா பார்த்து அப்படின்னு சாப்பிட்றது ரொம்பவே நல்லதுங்க. அடுத்து 10ஆம் இடத்துல குரு இருக்காருங்க. எது நல்ல அமைப்புங்க. உத்தியோக தொழில் இருக்கவங்களுக்கு தொழிலில் ஒரு நல்ல முன்னேற்றத்தை வந்து கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்குது. 11ஆம் அதிபதி வந்து பார்த்திங்கன்னா 7ஆம் இடத்துல இருக்காங்க. அப்போ மனைவியின் மூலியமாகவும் பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் மூலியமாகவும் உங்களுக்கு பணம் வர்றதுக்கான ஒரு நல்ல மாதமாக இந்த மாதம் இருக்க போது. 12ஆம் அதிபதி 7ஆம் இடத்துல இருக்காருங்க. மனைவிக்காக நிறைய சுப விரய செலவு இந்த மாதம் நீங்கள் பண்ணுவீங்க. அவங்களுக்கு நகை வாங்கி தர்றது, ட்ரெஸ் வாங்கி தர்றது, இந்த மாதிரியான சுப செலவுகள் உங்களோட வாழ்க்கை துணையை வந்து வாழ்க்கை துணைக்காக செஞ்சு அவங்கள ரொம்ப மகிழ்ச்சியாகவும் அந்யோன்யமாகவும் நீங்கள் வந்து இந்த மாதம் கணவன் மனைவி உறவும் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இந்த மாதம் உங்களுக்கான பரிகாரம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா முருகன் வழிபாடும் பெருமாள் வழிபாடும் உங்களுக்கு அனைத்து விதமான நன்மைகளையும் கொடுக்கக்கூடிய மாதம். தானத்தை பொறுத்த வரைக்கும் திருநங்கைகளுக்கு உங்களால் முடிஞ்ச உதவியை பண்ணுறது ரொம்பவே நல்லதுங்க. இது வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே பொதுவான பலன்கள் தாங்க. உங்கள் ஜாதகத்தில் இப்போ உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது, அந்த தசாபுத்தி உங்களுக்கு நல்லா சாதகமாக இருந்துச்சு அப்படின்னா நான் இப்போ சொன்ன நல்ல விஷயங்கள் உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக நடக்குங்க. இன்னும் உங்கள் ஜாதகத்தில் நீங்கள் என்ன தெளிவாக தெரிஞ்சுக்கணும், இப்போ எனக்கு என்ன மாதிரியான கிரக அமைப்புகள் இருக்குது, என்னோடய வாழ்க்கை முறை எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சு வைங்க. நான் ஃபுல்லாக டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கான ப்ரெடிக்ஷன்ஸை சொல்கிறேங்க. நன்றி, வணக்கம்.